எப்பா இந்த டாஸ்கில் என்ன அடி அடிக்கிறான் பார்த்தீங்களா அங்கே கமருதீன் பார்வதியை. ஸோ இதுக்கு தான் சொல்கிறேன், டாஸ்க் முடிஞ்ச பிறகு கமருதீன் வந்து ட்ரை பண்ணியிருக்க ஒரு விஷயம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு நைட் லைவ்ல. அதில் தரமான சம்பவம் வந்து பார்வதி பண்ணியிருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So ticket to finale task வந்து இன்றைக்கி ரெண்டு ப்ரோமோ வந்து போட்டிருக்காங்க. அதாவது மேலே பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், அதை நீங்கள் கீழே விட்டிங்கன்னா மாவு வந்து கொட்டி உங்கள் மேலே வந்து வந்துடும். சரியா? யாரெல்லாம் அவுட் ஆகிறீங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்கள் தடுக்கலாம், அதாவது பாலை எடுத்து வந்து அவங்க மேலே வந்து எரியலாம் அப்படிங்கிறது பாயிண்ட். ஓகே, ஸோ அதன்படி டப்பு டப்பு டப்புன்னு விழுது. மொதல் விக்ரம் ஓடிட்டு போயிடுறான், அரோராவில் முடியலன்னா கை வந்து வச்சுட்டு இருக்காங்கல்ல. அதே மாதிரி சுபி வந்து இன்னொரு கை எது வலிக்குதோ அதுக்கு ஆப்போசிட் கையை துடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். இதில் தான் சபரியை வந்து அடித்து கலக்கிட்டாங்க, திவ்யா கணேஷ் மூஞ்ச பொழந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ எல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த கமருதீன் வந்து எவ்வளோ ஆனந்தமாக பார்வதியை எப்படி அட்டாக் பண்ணுறான் பார்த்தீங்களா? ம், அதான் சொல்கிறேன் இல்லைங்க, விக்ரம் யோசிச்சு பாருங்க எப்படி அட்டாக் பண்ணுறான்ட்டு. அடித்தவொடனே சபரி வந்து படுத்து கையெல்லாம் நடுங்குது. அப்படியே நம்ம சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டா அப்படியே உட்காந்துட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாயிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா கமருதீன் வந்து இழுத்து இழுத்து அடிக்கிறான் பட்டு பட்டுன்னு. சரியா? இதுக்கு முன்னாடி திவ்யா கிட்ட ஒரு கான்வர்சேஷன் போயிருந்தான். அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தான், அந்த மாதிரி எனக்கு பார்வதி மேலே ஒரு கன்சர்ன் இருக்குது, நான் பேச போகிறேன், பட் சாண்ட்ரா முன்னாடி நான் வந்து அவங்கள வச்சு நீ பேசுன்னு சொல்லி திவ்யா வந்து ஒரு பாயிண்ட் சொன்னான். ஆனால் அவன் அதை கேட்கல, ஏன்னா சாண்ட்ரா பேச விட மாட்டாங்கிறது அவனுக்கு தெரியும். அதனால் இந்த மூதேவி என்ன பண்ணியிருக்கு, எல்லாம் நைட்டு தூங்கின பிறகு T T F டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு எல்லோரும் ஃப்ரெஷ் ஆகி சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் தூங்குறாங்கல்ல, எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஏன்னா ரொம்ப டயர்டு ஆடின ஆட்டத்துக்கு. தூங்கின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூதேவி என்ன பண்ணியிருக்கு, பாரதி கிட்ட போய் அப்ரோச் பண்ணியிருக்கு பேசுறதுக்கு. அவன் என்ன பண்ணிட்டா, செருப்படி அடி கேள்வி கேட்குற மாதிரி காரி துப்பி விட்டான். ஏன்னா அவன் என்ன நினச்சிட்டான்னா, சாண்ட்ரா இருந்தால் கண்டிப்பாக பேச மாட்டா இவ, அதனால் நம்ம சாண்ட்ரா இல்லாத டைம் போயிடுவோம். ஏன் சாண்ட்ரா இல்லாத டைம், எல்லாரும் தூங்கினவனே போயிடுவோம்னு சொல்லிட்டு பெட்லாம் போய் உட்காந்துக்கிட்டு நைட் வந்து சம்பவம் பண்ணியிருக்கான் போல தெரியுது கமருதீன். ஏன்னா அவனுக்கு கில்ட் ட்ரிப் ஆகிடுச்சு, நம்ம வந்து முடிச்சு விட்ருவாங்கன்னு தோணிடுச்சு அவனுக்கு. ஏதாவது வெளியே தப்பாக போயிடுச்சுன்னா அவனுக்கு வந்து இஷ்யூ ஆயிரும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டான், அங்கே போய் நின்றுருக்கான். பட் பாரதி சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லையா, நீ போ அப்புறம் பேசலாம் இவ்வளோதான் சொல்லியிருக்கா, நீ போ, இல்லை நான் பேச விரும்பல அவங்ககிட்ட, இவ்வளோதான். பட் அவன் இவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணுறப்ப என்ன பண்ண முடியும்? ம் கேட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க, இப்போ பாருங்க அவள் தானே முத ஆரம்பிச்சா லவ்ன்ட்டு, இப்போ என்ன திடீர்னு விலகுறான்ட்டு. ஏங்க லவ் இருக்கிறது இருக்காது, வெளியே போய் பேசிக்கிறா, அவள் தான் வெளியே வந்து பேசுகிறான்னு தான் சொல்கிறா. இங்கே இருக்கிற வரைக்கும் அவன் கேம் அஃபெக்ட் ஆகுதுங்கிறது அவங்க வீட்லேயும் சொல்லிட்டு போயிருக்காங்க தனித்தனியாக ஆடுன்ட்டு. அப்புறம் என்ன எம்முக்கு வந்து இவன் திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கான். அப்படி தனித்தனியாக ஆடுன்னு சொன்னாலும் இவளை பற்றி அவ்வளோ பாயிண்ட் எடுத்து வச்சு ஒரு கேடு கட்டவ ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்ணி நீ சொல்லலாமா?
இப்போ அரோரா தானே முகத்திரை கிழிஞ்சிருச்சு அரோராக்கு. உன்னை வச்சு எப்படி பேசிகிட்டு இருக்கா பார்த்தியா பின்னாடி? அதான் உன் ஃப்ரெண்டு சொல்லிட்டு போனான், don't trust Aurora, trust பாருன்ட்டு. இப்போ புரியுதா மக்ருதீனுக்கு? இப்போ இந்த மக்ருதீன் வந்த பிறகு செருப்படி அடிச்சு தான் அமைச்சிருக்கா போல, காலெல்லாம் விழுந்திருக்கான் போல தெரியுது. கேவலமாக, எவ்வளோ கேவலம் பாருங்க. அதை நைட்டு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக பேசுகிறேன். பட் எவ்வளோ கேடுகெட்டத்தனமாக இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ கேவலமாக இதை பண்ணியிருக்காங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ம் சை, அசிங்கமாக இல்லையாடா உனக்கெல்லாம்? ஆ, ஒரு தடவை சரி ஓ ஓகே நம்ம பா பார்த்துக்கலான்ட்டு. அவனுக்கு வந்து சோகமாக இருக்காங்க இன்னைக்கு ஃபுல்லாக, மூஞ்செல்லாம் செத்து போச்சு, யாருக்கிட்டையும் பேச மாட்டான், ஒரு மூஞ்சி வச்சுருக்கான், அமைதியாக இருக்கான். அவனுக்கு வந்து கில்ட் ஆகிடுச்சு. ஐயோ நம்ம பொண்ணுங்களை வச்சு விளாண்டுட்டோம் கேமு, அரோரா வச்சு விளாண்டுட்டோம், வாரம் வச்சு விளாண்டுட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் திவ்யா கணேசும் நம்ம பார்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, யார் இந்த வீட்டில் வந்து வெளுத்து போச்சு, யார் ஆட்டம் போச்சு, யார் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சும்மா அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் போகுது. அதுலேயும் கமருதீன் தான் போட்டு தாக்குறான், இந்த மாதிரி வெளுத்து போச்சு இவன், நல்லா நினச்சேன் பட் ஆனால் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி திவ்யாவையும் போட்டு விட்டா அவகிட்டே, இந்த மாதிரி நீ வந்து ஓவராக சீன் போடுறங்கிறது தெரியுது, வாங்குற காசுக்கு மேலே கூவுறன்ட்டு, அது ஒரு டாஸ்க்காக பேசுனாங்க. அடுத்து இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங்காக என்னென்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி போட்டு விட்டா. அவள் அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறேன் ஒரு மணி நேரம் கொடுத்துட்டு இருந்தான். பார்வதி பார்த்துட்டு ஐயோ உங்ககிட்ட போய் தவறாமல் பேசிட்டோமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. இப்போ அது ரெண்டு தான் லைவ்ல போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ T T F task முடிஞ்ச பிறகு இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை பார்த்துருக்கான். ஆனால் பார்வதி நல்லா காரி துப்பி விட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.